நமது தேசம் தீவிரவாதத்துக்கு எதிர்ப்பாக இன்று பாகிஸ்தான் இருக்கிற தீவிரவாத முகாம்களை ஆபரேஷன் சிந்தூர் என்ற முறையிலே அவர்கள் அந்த தீவிரவாத முகாம்களை அழித்திருக்கிறார்கள். அதற்கு நாம் பாரத நாட்டில் இருப்பவர்கள் ஒன்றுபட்டு அதை வரவேற்க வேண்டும், ஆதரவு தெரிவிக்க வேண்டும். அதுதான் ஒரு இந்திய பிரஜையாக ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய கடமை. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் சில அரசியல் தலைவர்கள் ஏதோ பாகிஸ்தானிலும் ஓட்டு கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலே பேசுகிறார்களோ என்னவோ தெரியவில்லை. இவர்கள் அங்கே வாக்கு வங்கி வைத்திருக்கிறார்களா என்ன? பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசினால் இங்குள்ள இஸ்லாமியர்கள் இவர்களை ஆதரிப்பார்கள் என்ற எண்ணத்தில் செய்கிறார்கள். இங்குள்ள இஸ்லாமிய சகோதரர்களே நம் பாரத தேசத்து இந்த அற்புதமான செயலுக்கு வரவேற்பு கொடுத்திருக்கிறார்கள். காஷ்மீரத்திலே இஸ்லாமியர்கள் தீவிரவாதத்துக்கு எதிராக போராடுகிறார்கள். அந்த 26 இந்திய நாட்டின் குடிமகன்களை சுட்டு கொன்னார்களே தீவிரவாத வெறிச்செயலால், நீ இஸ்லாமியனா என்று கேட்டு கேட்டு அவர்களை அடையாளப்படுத்தி கொன்ற அந்த இழிச்செயல், அது தீவிரவாதமா? ஒரு அநியாய அசுர செயல். அந்த செயலுக்கு எதிராக ஒரு 26 பெண்களுடைய நெற்றி குங்குமத்தை அழித்தவர்களுக்கு அந்த சிந்தூர் என்ற செந்தூரத்தின் அடையாளமாக ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயரிட்டு தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நம்முடைய தமிழகத்தில் உள்ள அரசியல் தலைவர்கள், குறிப்பாக சீமான் சொல்லுகிறார், சிந்து நதியை நீங்கள் அடைக்கக்கூடாது, அங்கே தண்ணீரை கட்டுப்பாடு வைக்காதீர்கள், பாகிஸ்தானில் பொதுமக்கள் இருக்கிறார்கள். போர் என்று வந்துவிட்டால் பொதுமக்கள் என்ன, அரசியல் தலைவர் என்ன, இவைகளெல்லாம் பார்த்து கொண்டா இருக்க முடியும்? யோசியுங்கள். பகவான் ருத்ரனாக இருக்கிறான். தாய் தமர்கள் என்றும் தனது கிளைகள் என்றும் வாயுரமாய் பேசும் அம்பர் என்றும் பார்ப்பதிலே அழிக்க நினைத்து விட்டால் அனைத்தும் அழிந்துதான் ஆகும். இது தெய்வத்தின் கட்டளை. இது புரியாமல் சிந்து நதியை நீங்கள் கட்டுப்படுத்தப்படாது, பொதுமக்களுக்கு போகிறதை தடுத்து விட வேண்டும், அதுபோல போர் தொடுக்கக்கூடாது, அது தீவிரவாதிகளை மட்டும். இங்கே பாருங்க, இவங்க என்னவோ அவர் திருமாவளவன் சொல்கிறார், அமித்ஷா பதவி விலக வேண்டும், இதெல்லாம் சரியில்லை, இஸ்லாமியர் மீது தாக்குதல் நடத்தியது போல் தெரிகிறது. ஏன்னா பாகிஸ்தானாலே இஸ்லாமியர் தான். தீவிரவாதி எல்லாம் இஸ்லாமியர் அல்ல. ஆனால் தீவிரவாதத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இஸ்லாமியனுங்க இருக்கிறான், இஸ்லாமியர்கள் தான் தீவிரவாதியாக இருக்கிறாங்க. அதற்காக ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் தீவிரவாதமாக நம்ம சொல்ல முடியாது.
சொல்லக்கூடாது. அவர்கள் நல்லவர்கள். ஆனால் தீவிரவாதிகளை பிடித்தால் அவர்கள் இஸ்லாமியர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதனால் நடவடிக்கை எடுத்துத்தான். இது மத சம்பந்தப்பட்டது அல்ல, இது மத சம்பந்தப்பட்டது அல்ல என்று ஒரு அரசியல் தலைவர்களுக்கு, அரசியல் நடத்துபவர்களுக்கு தெரியவில்லை என்றால் இவர்கள் ஏன் இன்னும் அரசியல்வாதியாக இருக்க வேண்டும்? நம் நாடு எடுத்திருக்கிற ஒரு போர், நம் நாடு எடுத்திருக்கிற ஒரு பெரிய யுத்தம், அது தீவிரவாதத்துக்கு எதிரானது. அதைத்தான் தட்டி கேட்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நாம் நம்முடைய இராணுவ வீரர்களின் உழைப்பை, பங்களிப்பை, அவருடைய உயிர் தியாகத்தை நாம் மதிக்க வேண்டும், போற்ற வேண்டும். அவர்களோடு நாம் ஆதரவாக இருக்க வேண்டும். இப்பொழுது மத்திய அரசாங்கத்துக்கு பின்னால் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு சிந்து நதியை அடிக்காதே, அதை எடுக்காதே, இதை தடுத்து விடு, தண்ணீரை தடுக்காதீர்கள், இஸ்லாமியர்களுக்காக அடக்குமுறை, அவைகளெல்லாம் இல்லை. அவன் பாகிஸ்தானியன், நாம் இந்தியர்கள். இந்தியாவிலும் இஸ்லாமியம் இருக்கிறோம், இந்து இருக்கிறோம், கிறிஸ்தவம் இருக்கிறோம், சீக்கியர்கள் இருக்கிறோம். நாம் இந்தியர்கள். அங்கே பாகிஸ்தானிகள், அவர்கள் இஸ்லாமியர்கள் அல்ல, தீவிரவாதிகளாக இருப்பதனால் அவர்களை அழிக்கிறோம் என்ற சிந்தனை கூட இல்லாமல் இந்த திருமாவளவனும் இந்த சீமானும் இன்னும் ஒரு சில அரசியல் கட்சியில் ஓட்டு கூட இல்லாதவர்கள் எல்லாம் நம்முடைய தேசத்துக்கு எதிராக, நம்முடைய இராணுவ வீரர்களுக்கு எதிராக பேசுகிறார்கள். இந்த கம்யூனிஸ்டுக்காரங்க இப்போ சமீபத்தில் கம்யூனிஸ்டுக்காரங்க அது போர் தொடுக்கப்படாது, அது அங்கே மக்கள் அழிந்து விடும். அழிவென்று வரும்போது யாராவது ஒருத்தர் போய்த்தானே ஆகும், பொதுமக்களும் படத்தானே செய்யும். அதுதானே போர், அதுதானே தீவிரவாதத்தை அழிக்கக்கூடிய ஒரு செயல். இதை கூட புரியாத மூடர்களாக இந்த கம்யூனிஸ்ட்வாதிகள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களால் நம் நாட்டிலே குந்தகம். ஆகவே இந்த தீவிரவாத ஒழிப்பு முடிகிற வரை நம் தமிழ்நாட்டிலும் சரி, நம் தேசத்திலும் சரி, யாரேனும் இந்த தீவிரவாத ஒழிப்புக்கு எதிராக மேடைகளிலோ வலைத்தளங்களிலோ பேசினால் அவர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டப்படி நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் நான் அரசாங்கத்தை சொல்லுவேன். இவர்கள் நம்முடைய வீரச் செயலுக்கு குந்தகம் விளைவிக்கிறார்கள். நம் நாட்டு 26 பெண்மணிகள் குங்குமத்தை இழந்தது பெரிதாக தெரியவில்லை. நீ இஸ்லாமியனா என கேட்டு சுட்டானே, அது பெரிதாக தெரியவில்லை. இல்லை சொல்லுங்க, உங்களுக்கெல்லாம் அறிவில்லை? நீங்கள் இந்த நாட்டு மக்களுக்காக போராடுறீங்களா, இல்லை பாகிஸ்தானுக்கு மக்களுக்காக போராடுறீங்களா? ஏதோ அன்னை தெரசா போல நீங்கள்லாம் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் ஆஹா சமாதானம் பேசுவோம், ஒற்றுமையாக பேசுவோம்னா, நீ தமிழ்நாட்டுக்கு தான் தலைவன். ஒரு நாட்டுக்கே தலைவனுக்கு தெரியாதா நம் நாடு பங்கப்பட்டு கிடக்கிறது, நம் நாட்டுக்காரனுக்கு தலையில் குட்டிக்கிட்டே இருக்கான், பொறுத்துக்கிட்டே இருந்தால் சரி வருமா? அதெல்லாம் நாம் இருக்கிறோங்கிறத காட்ட வேண்டாமா? புரியாத அரசியல்வாதிகள் மத சம்பந்தப்பட்டோ இன சம்பந்தப்பட்டோ நம் தேசத்தை குந்தகம் விளைவிக்க மாதிரி பேசினால் இவர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டப்படி தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நம் நாட்டின் காவல்துறையும் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.